உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நாம் நூத்தி பதினெட்டை பார்க்க இருக்கிறோம். அனைவருக்கும் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்வதில் பெரு மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய கேள்விகளில் யாரெல்லாம் பதில் சொல்லத்தக்க கேள்விகள், ஏன்னா பொதுவாக நான் கேள்விகளில் பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறத மட்டும்தான் பதிவிட போகிறேன். பொங்கல்ல இருந்து இல்லாதது நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நிறைய ஆர்வலர்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் உங்களுடைய கணிப்புகள், நீங்கள் சொல்லக்கூடிய விதம் எங்களுக்கு எளிதாக புரிகிறது, நீங்கள் எவ்வளவோ சொல்லியும் அவர்கள் அதை ஒரு சிலர் வந்து அதை ஃபாலோ பண்ணுறதில்ல, ஆக நீங்கள் அதுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்கன்ட்டாங்க. நமக்கு மனசு கொஞ்சம் இலகிய மனசு, பாவம் என்ன கஷ்டமோ. இப்போ இன்னைக்கு ஒரு நண்பர் என்ன கேட்டிருக்காரு, விருச்சிக லக்கணமும் தசாபுத்தியம்ங்கிற வீடியோ பார்த்துட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் பிஃபோர் தான், பதினொன்றாம் தேதி இது படப்பிடிப்பு நடக்குது. இன்னைக்கு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி, மணி இப்போ நாலே முக்கால். என்ன போட்டிருக்காருன்னு பார்ப்போம். வணக்கம் குருஜி, எத்தனையோ ஆயிரம் கேள்விகள் பதில் சொல்றீங்க, கடன்பட்டு கஷ்டப்பட்டு நாட்டை விட்டு வந்து ஜெயிலில் இருக்கிறேன், விசா விசாரணைக்கு விசா கிடைக்குமா அல்லது திரும்ப நாட்டுக்கு அனுப்பி விடுவார்களா, பயமாக இருக்கிறது, உங்களுடைய பதில் என்ன சார்? அதாவது இவங்க பிறந்த டேட் ஆஃப் பர்த்து ஜஃப்னா ஸ்ரீலங்காலாம் கொடுத்துட்டேன். இதே ஸ்ரீலங்கா தான் யூகேல ஒரு மலேசிய சகோதரி என்னுடைய வாடிக்கையாளர், அவங்க பத்து வருஷமா பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஒருத்தருக்கு இது மாதிரி தான் கேட்டு டிசம்பர் மாதம் எண்டோட முடிய போகுது, இவர் விசா கிடைக்குமான்னு கேட்டால் நான் பார்த்து ஜாதகத்தை பார்த்து கிடைக்கும்னு சொல்லிட்டேன். இந்த கிடைக்கும்னு சொன்னோடனே ஜனவரி மாதம் அந்த டிசம்பர் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் தேதியே அவங்களுக்கு விசா கிடைச்சிருச்சு. அந்த மாதிரி என்ன காரணம், எதை வச்சு நம்ம சொன்னோம் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? எந்த ஒரு ஜாதகத்திலும் லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடம், இப்போ வந்து ச பன்னெண்டுல சந்திரனோ அல்லது லக்கணத்துக்கு பன்னெண்டாம் பாவாதிபதி தசாபுத்தியோ அல்லது சர ராசிகளில் பல கோள்கள் இருக்கிறதோ அவர்கள் கண்டிப்பாக தேசாந்திரம் செல்வார்கள், வெளிநாட்டு குடியுரிமை பெறுவார்கள். இதுதான் லாஜிக். ஒரு ஸ்திர லக்கணம் ஸ்திர ராசி. நேற்று ஒருத்தர் கேட்டாரு, ஸ்திர ராசி விருச்சிகம், ஸ்திர லக்கணம், அவர் வந்து ரிஷபம். சார் நான் வந்து இப்போ வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன், ஒரு மூணு வருஷம் ஆச்சு, மாற்றுவாங்க, இங்கேயே போடுவாங்களா வெளியூர் சொந்த ஊருக்கு வந்து சொந்த ஊருக்கு வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு. ஸ்திரம் சரம் உபயம். உபயம்ங்கிறது என்ன மாதிரி மலேசியா சிங்கப்பூர்னு போயிட்டு போயிட்டு வர்றது. ஸ்திரம்ங்கிறது ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் பேஸில் ரெண்டு மாதம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம். இப்போ இவரது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல இவர் ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறாருங்க. இவர் ஜாதகத்துல வெளிநாட்டு வாழ்வாதாரம் இருக்கிறதா, ஏன் அவர் சிறைச்சாலைக்கு போனார்?
அப்படி என்ன குற்றம் செய்தார்? பத்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இரண்டு முப்பத்தி ரெண்டு ஏஎம் ஸ்ரீலங்காவில் ஜஃப்னாவில் பிறக்கிறார், யாழ்ப்பாணம். துலாம் ராசி, சர ராசி. முதல்ல பேசிக்காக நம்ம பார்ப்போம். இந்த லக்கணம் விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணம் துலாம் ராசிக்காரர்கள் வெளிநாட்டு குடியுரிமை பெறுவார்கள். இது என்னுடைய ஆய்வு. எப்படி? பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் வெளிநாட்டு குடியுரிமை. ஏற்கனவே அயல்நாட்டு யோகம் யாருக்குன்னு போய் இந்த வீடியோ பாருங்க. சரராசிகள் அதுல இருந்தால், இது ஒரு சரராசி. சரராசியில் பல கோள்கள் இருந்தால் பாருங்க, மகரம் ஒரு சரம், சூரியன், செவ்வாய், புதன். ஜலராசியில் கோள்கள் சுக்கிரன், அதே சரராசியில் கேது, குரு, அதே கர்ம காரகனாகிய ஜீவனக்காரகனாகிய சனி சரராசியில். சரியா போச்சுங்களா? அப்போ ராகு வெளிநாட்டு கோள், அதுவும் சரத்தில், சந்திரன், இது எல்லாமே இருக்க இவர் ஒரு முழுமையான வெளிநாட்டு குடியுரிமை பெறக்கூடிய ஒரு ஜாதகர். இதை அவருக்கு நம்ம தீர்மானமா சொல்லிடலாம். இந்த சிறைவாசம், இந்த விசாரணைக்காக இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அது கவலை கொள்ளாதீர்கள். உங்களுடைய ராசியை குரு இப்பொழுது பார்ப்பதாலும் குருவனுடைய புத்தி போறதுனாலையும் இந்த இயர் எண்டு பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு உங்க விருச்சிக லக்கணத்துக்கு ஐந்து குடையவனுடைய புத்தி குரு புத்தி ஓடிட்டு இருக்கு. இந்த குரு யாருடைய ஸ்டார்ல இருக்கு அப்படின்னா சூரியனுடைய ஸ்டார்ல இருக்கு. அந்த ஸ்டார் லார்ட் அப்படிங்கிறது சரராசியில இருக்கு. ஆக ஏதாவது உங்களுக்கு பெனால்ட்டி, ஃபைன் அந்த மாதிரி கட்ட சொல்லுவாங்க. உங்களுக்கு சொந்த நாட்டுக்கு அனுப்ப மாட்டாங்கிறது என்னுடைய வாக்கு. உங்களுக்கு அங்கேயே எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி நடக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த பதிவில் கீழே உங்களுடைய அனுபவங்களை எழுதினால்தான் இதை உலகறிய செய்ய முடியும். கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் வெளிநாட்டிலேயே விசா கிடைக்கும், திருப்பி நாட்டிற்கு நீங்கள் வரமாட்டீர்கள். இந்த ஜாதகம் சொந்த நாட்டை விடுத்து புலம்பெயர்ந்து வேறு நாட்டில் வசிக்கும் ஜாதகம். அடுத்தது astro question answer நூத்தி பதிமூணு. ஐயா வணக்கம், எனது மகன் Lokesh. Okay, date of birth எல்லாம் கொடுத்துட்டாங்க. ப்ளஸ் டூ எந்த குரூப் எடுத்தால் மகனுக்கு எதிர்காலம்? இப்போ ப்ளஸ் டூ காமர்ஸ் குரூப் படிக்கிறான். ரைட்.
சார் இதை நீங்கள் வாட்ஸ்அப்லேயே அனுப்பலாம். பசங்கள் இதெல்லாம் என்ன படிக்கலாம்னு அழகாக உங்களுக்கு இலவசமாகவே நான் வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கேன். மாணவர்களுக்கு வந்து சம்பாதிக்கலை, மாணவர்கள் காசு கொடுத்து ஜோசியம் பார்க்க முடியாது. ஆனால் எல்லா மாணவர்களுக்கும் ஜோதிட ப்ரிடிக்ஷன்ஸ் ஃப்ரீ ஃப்ரீன்னு நான் சொல்லலை, என்ன படிக்கலாங்கக்கூடிய அந்த குரூப்பை மட்டும் நான் எடுத்து தரேன். சரிங்களா? பதினஞ்சு இருபத்தேழு ஓமலூர் கண்ணியில், அதாவது மிதுன லக்கணம். இவர் மிதுன லக்கணத்துக்கு பத்து குடையவன் குரு பத்தாம் இடத்தையே பார்க்குது. இந்த பையனை வந்து நீங்கள் பேசாமல் அந்த காமர்ஸ் குரூப்பில் படிச்சுட்டு இருக்கிறாரு. இவருக்கு வந்து பிகாம் எடுத்து சிஏ, ஆடிட்டிங், அக்கவுண்ட்ஸ் இது சார்ந்ததெல்லாம் படிக்கலாம். அது ஏற்கனவே நான் இந்த இந்த ஜாதகத்தை பார்த்த ஞாபகம் இருக்குது. நேயர்களே, ஒரு டைம் கேள்வியை போட்டிங்கன்னா திரும்ப திரும்ப அதையே ரிப்பீட் பண்ணி போடாதீங்க சார். நாம் astrologer காலையிலேருந்து ஜாதகம் பார்த்துட்டு உங்களை நம்பி இதை எடுத்து இதை எடிட்டிங் பண்ணல, கரெக்ஷன் பண்ணல, உதவியாளர்கிட்ட கொடுத்தெல்லாம் பண்ணலை. எதை நீங்கள் அடுத்தடுத்து வர்றதை நம்ம பாட்டுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஓமலூர் ஏற்கனவே கேட்டிருப்பீங்க, என்ன படிக்கலாம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பகுதி இதுலேயே வந்து சொல்லியிருப்பேன் நான், நூற்றி பதினஞ்சுலேயே சொல்லியிருப்பேன் பாருங்கள். ஆனால் இப்போவும் சொல்கிறேன், இந்த பையன் நல்லா காமர்ஸ் படிக்கலாம், auditing accounts, I C W, chartered account, மிதுன லக்கணம் எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்குது. அடுத்தது sir date of birth time, கடக லக்கணம், மகர ராசி, நிம்மதி கிடைக்குமா? தன்னம்பிக்கையே இல்லை ஏன்? பொதுவாக லக்கணாதிபதி தான் தன்னம்பிக்கை, சூரியன் தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை ஐந்தாம் பாவகங்கிறது உறுதி போகக்கூடியது. ஐந்தாம் இடம் தானே ட்ரீம், கனவு, நான் இதை அடைவேன். இந்த மூணு அமைப்புகள் இவருக்கு ஏதாவது கெட்டிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். தன்னம்பிக்கை ஏன் இவருக்கு இல்லாமல் போச்சு? லக்னாதிபதி கிடக்கூடாது, லக்கணம் கிடக்கூடாது. இருபது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பதிமூணு மணி. பிறந்த ஊர் போடணும். எட்டு டிகிரி பிரச்சனை இல்லை. கடக லக்கணம். இது இவர் பார்த்தீங்களா பிஎம்னு போட்டிருக்கிறார், ஏஎம்ல பிறந்திருக்கணும். நீங்கள் இது மாதிரி தெளிவாக கொடுக்கணும். பிஎம் இல்லை, நீங்கள் விடிய காலையில் லக்கணம் கரெக்டாக சொல்கிறீங்க, நேர விரயமாகுது இல்லையா?
இதுதான் கடக லக்கணம், மகர ராசி. பொதுவா ஐந்தாம் பாவாதிபதி சொன்னேன் இல்லையா, இந்த ஜாதகத்துக்கு பாருங்க. வருங்கால சோதிடர்கள், ஆர்வலர்கள், தன்னம்பிக்கை ஏன் அவர் இழக்கிறார்? தன்னம்பிக்கைக்கு உண்டான கிரகம் என்ன? தன்னம்பிக்கை இல்லை ஏன்? நானா கிரியேட் பண்ணேன். தன்னம்பிக்கை இல்லை ஏன்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் லக்னம். இந்த லக்னாதிபதி இங்க லக்கணத்தையே பார்த்துருது. இது சந்திரன் பார்வை. அப்பப்போ கன்ஃபியூஸ் ஆகிறாரு, குழப்பமாகிறார். தன்னம்பிக்கைக்கு உண்டான காரகன் யார்? சூரியன். அது நீசம். புரியுதா? ஐந்தாம் பாவாதிபதி ஒரு உறுதி பூணக்கூடிய இடம், அந்த அது லக்கணத்திலேயே நீசம். இவ்வளவுதாங்க லாஜிக், இவ்வளவுதான். இதுக்கு மேல தன்னம்பிக்கை வந்து என்ன செய்யணும்? இவருடைய ஜாதக அடிப்படையில இவர் தான் நல்ல ஒரு என்ன மாதிரி ஆசான்களிடம் போய் உட்கார்ந்து என்ன நான் என்ன செய்யலான்னு கேட்டு முடிவு பண்ணணும். இவருக்கு தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடிய அளவுக்கு இந்த வீடியோவில் பதில் சொல்ல முடியாது. இவர் கேட்கும் பொழுது இவருடைய ஜாதகத்துல குரு திசை, குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. சுக்கிர புத்தி, சுக்கிரனும் நீசமாக இருக்கு. தன்னம்பிக்கைக்கு உண்டான கோள் சூரியன், அதுவும் நீசமாயிடுது. ஐந்தாம் பாவகம் நம்ம உறுதி பூணக்கூடிய ஒரு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய பாவாதிபதி லக்கணத்திலேயே நீசம். லக்னாதிபதி சந்திரனா போய் லக்கணத்தை பார்க்கு. இதெல்லாம் கெட்டு போனாதான் இந்த மாதிரி நிலைமை இருக்கு. சரிங்களா? நிம்மதி கிடைக்கும் என்பதை கிடைக்கும் இடத்தில் நீங்கள் வாழும் சூழலில் உங்களுக்கு அருகாமையில் என்ன கிடைக்கிறதோ அதை வந்து நீங்க சந்தோஷமாக அனுபவிச்சாலே நிம்மதி. சரிங்களா? ரைட். அடுத்தது மணி சையா, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், இலவச சேவைக்காக, சிந்தனைக்காக. நல்ல மனிதர், அவரை என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பார். அடுத்தது கன்னி ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூ இயர். கன்னி உத்திரம், that is exact exactly happening. Thank you for your advice. Thank you sir. Sharmili, Sharmili வந்து ஷர்மாவா? ரைட். வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அடுத்தது மகர லக்கணமும் பத்தாம் பாவகமும். சார், சுக்கிரன் புதன் ரிஷபம்ல இருக்கு. நான் பார்மசிஸ்ட் படிக்க என்னது படிச்சிருக்கேன், மெடிக்கல் வைக்கலாமா? கேள்வி சரியான கேள்வி.
உங்களுடைய லக்கணம் வந்து பொதுவாக வந்துட்டு ரிஷபம், ரிஷபம்ல இருக்குன்னுலாம் போடாதீங்க. Date of birth, time, place of birth. நான் ஒரு பார்மசிஸ்ட், மெடிக்கல் வைக்கலாமா, எப்பொழுது, இப்படி கேள்வி கேளுங்க. அழகாக அடுத்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். கும்பம் twenty twenty four new year. நானும் கும்பராசி அண்டு தனுசு லக்கணம் பாதம் இரண்டு, அதோடு முடிச்சுக்கிறார். வாழ்த்துக்கள், நன்றி. அடுத்தது சரவணன் பத்மநாபன். ஐயா வணக்கம். ஒரு வீடியோவில் தாங்கள் சிம்ம லக்கணத்திற்கு சந்திரன் எட்டில் இருந்தால் விபரீத ராஜ யோகம் என்று சொன்னீர்கள். ஆனால் நேற்று ஒரு ஜாதகத்திற்கு சிம்ம லக்கணம் எட்டில் சந்திரன் இருந்தது. அதை பார்த்த தாங்கள் எட்டில் சந்திரன் இருந்தால் மரண பயம், ஆமாம் பதட்டம் என்று சொல்கிறீர்கள். எந்த பலனை எடுத்துக்கொள்வது? அதாவதுங்க நல்ல கேள்வி இது. எட்டில் சந்திரன் என்ன செய்யும்? சிம்ம லக்கணம் மீன ராசிக்குன்னு ஒரு வீடியோ. மேச லக்கணம் விருச்சிக ராசி எட்டில் சந்திரன், ரிஷப லக்கணம் தனுசு ராசி எட்டில் சந்திரன். இது பிறந்தாச்சு. அது வந்து அவங்களுக்கு விபரீத ராஜயோகங்கிறது ரிஷப லக்கணத்துக்கு மூணு கூடையவன் எட்டில், சிம்ம லக்கணத்துக்கு பன்னெண்டு கூடையவன் எட்டில். பன்னெண்டு கூடையவன் எட்டில் இருந்து அந்த திசை நடந்தால் அன்பார்ச்சுனேட்லி எதிர்பார்ப்ப ஒரு லாட்டரி டிக்கெட் விழுதுன்னு வைங்களேன், அது பத்து வருஷம் விழுந்துட்டே இருக்குமா? ஒன் டைம் விழும். அது விபரீத ராஜயோகம். திடீர்னு உங்களுக்கு ஒரு பரிசு கிடைக்குது, உங்களுக்கு ஒரு கௌரவ பட்டம் கிடைக்குதுன்னா ஒன் டைம் கிடைக்கும். ஆனால் பயம் பதட்டம்ங்கிறது வேற சாமி, அது நம்முடைய மனம் சார்ந்த விஷயங்கள். மனோகாரகன் யாருக்கெல்லாம் சந்திரன் மூன்றாம் இடம், அதுவே கொஞ்சம் பதட்டம். ஆறாம் இடம் நோய் பதட்டம். எட்டாம் இடம் அங்க என்ன நடக்குமோ என்று அறியவில்லை. பனிரெண்டாம் இடம் மரண பயம். இதெல்லாம் காமன். ஜோதிடத்தை நாம எல்லாம் கதம்பமாக எடுத்து பார்க்க வேண்டும். எந்த டயத்துல அதை எடுப்போம்? அந்த திசை வரும்போது எடுப்போம். சந்திரன் எட்டில் நின்று திசை நடந்தாலே மரண பயம், கண்டம். அதுல கேது சேர்ந்திருந்ததுன்னா, அதனால அந்த பலன்களை ஒரு கோள்களை வைத்துக்கொண்டு ஒரே மாதிரியான பலன்களை தீர்மானிக்க முடியாது. அப்படின்னா ஒன்பது கோள் தான் இருக்கு, நவரசங்கள் தான் இருக்கு. ஒன்பதை ஒன்பதா இன்ட்டு பண்ணணும், நூத்தி எட்டு. அந்த ஒன்பதை ஒன்பதா போடும்போது நூத்தி எட்டு பாதங்கள். அந்த நூத்தி எட்டையும் மறுபடியும் ஒன்பதா பார்க்கணும். இப்படியே போக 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 ஜோதிடம் என்பது உண்மை. சோதிடர்கள் அதை அறியாமையினால அவங்க எடுத்து புரிஞ்சுக்கிறது குறைவாக இருக்கும். நீங்க ஜோதிட ஆர்வலராக இருக்கலாம் அல்லது ஆரம்ப நிலை ஜோதிடராக இருக்கலாம். ரைட். எட்டில் சந்திரன் இருந்தால் மரண பயம், பதட்டம் என்று சொல்கிறீர்கள். எந்த பலனை எடுத்துக்கொள்வது? குழப்பமாக உள்ளது. Right. N date of birth, date of birth கொடுத்துட்டீங்களா? இப்போ சொல்கிறேன். பத்து ரெண்டு எண்பத்தொம்போது, சிதம்பரம். எனக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் வர்றதுக்கு சந்திர திசை ஆரம்பமாக உள்ளது. சந்திர திசை உண்மையில் எப்படி இருக்கும்? வாங்க பார்த்துருவோம். பத்து ரெண்டு எண்பத்தொம்போது இருபது பதினஞ்சு பிஎம், சிதம்பரம். கேள்வி பதில் நிகழ்ச்சி என்பது பார்ப்பவர்களுக்கு பொறுமை வேண்டும், அமைதியாக இருந்து ரிலாக்ஸாக பார்க்கணும். சிம்ம லக்கணம், எட்டில் சந்திரன். சரிங்களா? சூரியனுடைய திசை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல முடியும் போது இவர் சந்திர திசை வரப்போகுது. இவருடைய ஜாதகம் பன்னெண்டு கூடையவன் எட்டில், இது மாறாது. சிம்ம லக்கணத்துக்கு எட்டுல தான் சந்திரன். இந்த திசை வரும்பொழுது அன்பார்ச்சுனேட்லி எதிர்பாராத விதமான முன்னேற்றங்கள், மனப்பதட்டம், இது எல்லாமே சந்திரன் எட்டுல இருந்தாலும் நேச்சுரலா வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அது மாறாது. சரிங்களா? அப்புறம் என்ன நட்சத்திரத்துல பிறக்கிறீங்க? வர்க்கோத்தமம், புதனுடைய ஸ்டார். புதன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இந்த ஒன்று ரெண்டு நாலாம் பாதம், ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்திருக்கிறீங்க. அந்த சந்திரனுடைய திசை சாரம் கொடுத்த சாரநாதன் ஆறாம் இடத்துல. ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வரலாம். இது எல்லாமே வந்து இந்த சாரநாதனையும் குரு பார்க்கறது, லக்னாதிபதியை குரு பார்க்கறது. உங்களுக்கு லக்னாதிபதி நன்றாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இது வந்து டோட்டலாக இந்த மனப்பதட்டம், மரண பயங்கள்லாம் வராது. சரிங்களா? உங்களுக்குன்னு பதட்டம் என்றும் பிரச்சனை என்றும் வந்தால் சந்திரன் எட்டில் நின்று திசை நடத்துவதால் என்று அதை டிக்ளேர் பண்ணுவோம். வாழ்த்துக்கள், பயம் தேவையில்லை. அடுத்தது, வணக்கம் ஐயா, ராகவேந்திரன், மன்னார்குடி. பொருளாதார முன்னேற்றம் எப்படி இருக்கும்? பொருளாதாரம் என்றால் என்ன? தன பிராப்தி. அடுத்தது ஒன்பதாம் பாவகம். இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கணும். இருந்ததுன்னா பார்க்கலாம். டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுத்துருக்குறீங்க. ஆறு பதினொன்று ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஒரு மணி அஞ்சு நிமிஷம்.
வரும் காலங்களில் பொருளாதாரம். திருவோண நட்சத்திரம், மகர ராசி, துலாம் லக்கணம், சிம்ம லக்கணம், ராகு செவ்வாய், நல்ல குரு திசை வரப்போகுது சாமி. ஐந்தாம் பாவாதிபதி பதினொன்னாம் இடத்துல இருந்து திசை நடக்க போகுது. வக்கரமாயிருக்கு. அது ஐந்தாம் பாவங்கிறது பூர்வீகத்தையும் உங்க ஊரையும் சொல்றது. ஆனா இந்த கோள் பொறுத்த வரைக்கும் எட்டு போய் வக்கரமாக இருக்கிறது நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குரு வந்து தாராளமாக உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இப்போ ராகுனுடைய சாரம் பெற்று ராகு நல்ல மகரத்துல இருக்கு. எங்க இருக்கிறீங்கன்னு சொல்லலை, நீங்க மன்னார்குடின்னு போட்டிருக்கிறீங்க. ஆனா வெளிநாடு போனீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார நிலைமைகள் நல்லாகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி நா ஒன்னாம் தேதிக்கு மேல பொருளாதார மேன்மை உங்களுக்கு உண்டு. பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம் பற்றிய கேள்வி. அடுத்தது மணிஷ், அவர் என்ன சொல்றாரு? வணக்கம் குருஜி, மீனராசி அனைவரையும் தங்கள் மேலான கருத்துக்கள், வழிகாட்டி தேடல்கள், ஆய்வு ஏற்று லைவ் ஜூம் மீட்டிங் செய்யலாமே. இதுக்கே நேரம் குறைவாக இருக்கிறது ஐயா. லைவ் ப்ரோக்ராம் தை பொங்கலுக்கு பிறகு வாரத்தில் ஒரு நாள் போடலான் இருக்கேன். முடிந்தால் நமக்கு வந்து அதில் லைவாக ஒரு மணி நேரம் தொடர்ந்து பேசணும். குரல் வள பிரச்சனைகள் இருக்கிறதுனால நான் அந்த வீடியோவை இன்னும் ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு ஒரு முப்பது நாற்பத்தஞ்சு வீடியோவை அப்லோட் பண்ணிவிட்டு இதெல்லாம் கொஞ்சம் குரல் வளத்தை சரி செய்த பிறகு கணீர் என்ற குரலில் மீண்டும் வந்து பழைய லைவை பாருங்க ஐயா, மணிஷ் ஐயா. பழைய கிட்டத்தட்ட நாற்பது லைவ் பேசியிருக்கேன். அதில் நான் கேட்ட கேள்வி அந்த லைனில் வந்தவங்க அவங்களுடைய கேள்விக்கு எப்படி, ஏன்னா நீங்கள் ஜோதிட ஆர்வலர் கற்றுக்கணும்னு பிரியப்படுறீங்க. நாற்பது லைவ் ப்ரோக்ராம் இருக்குது என்னுடைய பிளேலிஸ்டில், போய் அதை போய் பாருங்கள். மீ மீண்டும் இந்த தை பிறந்த பிறகு எனக்கு குரல் வலி, அந்த குரல் வலை பிரச்சனைகள் தீர்ந்த பிறகு நாங்கள் கண்டிப்பாக போடுறேன். நன்றி. நீங்கள் என்னுடைய ராசிக்காரர், உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதின்னு எங்கேயோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னீங்க. வாழ்த்துக்கள் ஐயா. எனவே வருங்கால ஜோதிடர்கள், வருங்கால தலைமுறையினர்கள், அதே மாதிரி ஜோதிட ஆர்வலர்கள், ஒரு ஜாதகத்தை நாம் எடுக்கும் பொழுது இன்னைக்கு அந்த பையனுக்கு இன்னும் ரெண்டு மூணு ஒன்றரை வருஷத்துல சந்திர திசை வருது. சிம்ம லக்கணம் மீனராசி சந்திர திசை வந்தால் கவனம் எச்சரிக்கைன்னு சொல்லியிருந்தோம். பட் அவர் பதட்டம், மனப்பதட்டம் இதெல்லாம் வந்தால்தான் அதை பற்றி யோசிக்கணும். வருவதற்கு உண்டான எங்களுடைய அந்த சிம்டம்ஸை சொன்னோம்னா அந்த வராமல் இருப்பதற்கோ அல்லது வருவதை எதிர்ப்பதற்கோ மற்ற கிரக அமைப்புகள்லாம் உங்க ஜாதகத்துல ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறி இருக்கும். அதனால ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீங்கள் தைரியமாக இருங்கள். எனவே ஆல் the best. பகுதி நூத்தி பத்தொன்பதில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.